Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி எட்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஓ, இதான் சைனடா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் பார்த்துட்டு இருப்பாரு. ஆமாம், நேற்று நம்ம தாக்க வந்த கொலையாளி வாயிலேருந்து பிளட் எடுத்தோம்ல, அதில் டெஸ்ட் பண்ணது அவன் சைனட் சாப்பிட்டு தான் இறந்துருக்கான். இது எங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, இதை சாப்பிட்டா உடனே செத்து போயிடுவாங்க, அப்படிப்பட்ட பாய்சன் இது எதுலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. நேச்சுரலாக கூட கிடைக்கும், பிட்டர் ஆல்மண்ட்லேருந்து கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் ஆல்மண்ட் ஆயில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்வா. இதை கேட்ட உடனே அப்படின்னா உடனே நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஃப்ரெண்டை பார்ப்பாரு. வா இங்கேருந்து கிளம்பலாம், சீக்கிரம் நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு கிளம்பும்போது நான் நானும் வரவா அப்படின்ற மாதிரி ஹீரோனி கேட்பாங்க. நீ வேண்டாம், எனக்கும் அவனுக்கும் முக்கியமான வேலை இருக்குது, ஆ நீ போய் சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பணியாள் கிட்ட பத்திரமா என்னோட பொண்டாட்டி கொண்டு போய் வீட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்வாரு. ம், இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னதான் பண்ணுறாங்களோ. அது சரி, அவளை பற்றி கொஞ்சம் விசாரிச்சு பார்ப்போம். ஏப்பா எப்போ பார்த்தாலும் உங்கள் மாஸ்டர் கூட அந்த பொண்ணு சுற்றுறாளே, அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி? அவங்களுக்குள்ள ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் மேடம், அவங்க வந்த நாள்லேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ம், உங்ககிட்ட என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகமாக பார்க்க சொன்னேன், இவனை கேட்டதுக்கு கேட்காமலே இருந்திருக்கலாம். ஓ, அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கா? உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வினிகரை ஊற்ற ஆ ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிளம்பிடுவாங்க. இவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர் நின்றுட்டு இருப்பான். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ஆல்மண்ட் ஆயிலை தேடி, அதாவது சைனட் உருவாக்குற பொருளை தேடி ஆப்போசிட் கேங் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு பேர் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்ற விஷயம் ஆட்களுக்கு தெரிஞ்சிரும். அவங்க அவங்கள ஃபாலோ பண்ண நினைக்கும் போது ரெண்டு பேரும் வேற வேற திசை பக்கம் போயிடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோக்கு ஒரு ப்ரூஃப் கிடைச்சிருக்கும், அதை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் எஸ்கேப் ஆயிடுவாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஜியாங்க காமிப்பாங்க. ஐயோ இவனுங்க நம்மளை துரத்தாம விட மாட்டானுங்க போலயே, இந்த இடத்துல தான் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கும் போது அந்த ரூம் சீக்ரெட்டாக இருக்கும். திறந்து பார்த்தா அங்கே வித்தியாசமான ஸ்மெல் வரும். அதாவது இவர் ஆல்ரெடி ஸ்மெல் பண்ணதான் இங்கே தான் அது இருக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த ரூம்குள்ளே அவர் போயிட்டு அவர் ஒரு எவிடன்ஸை கொண்டு வந்திருப்பாரு. இந்த பக்கம் ஆட்கள் தேடிட்டே தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட தப்பிச்சு ஜியாங் ஓடும்போது ஆட்கள் பார்த்துருவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ அந்த தருதலை இங்கே தானே வந்து நிற்க சொன்னேன், நானே வந்துட்டேன், அவன் வரலன்னு புலம்பிட்டு இருக்கும்போது மூச்சு இறக்கி இவர் ஓடி வந்துட்டு என்ன விஷயம், அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாதுடா, பின்னாடி ஆட்கள் வந்துட்டே இருக்காங்க, சீக்கிரம் ஓடிவா, மற்றது அப்புறம் பேசிப்போன்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. அந்த இடத்துல நம்மளோட நீங்க நின்றுட்டு இருப்பாரு. இது என்ன ரெண்டு நைட் ஹீரோவா அப்படின்ற மாதிரி ஷாக்காக யோசிச்சுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி போனவங்களை இன்னும் காணமே அப்படின்னு சொல்லி கதவையே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கதவை பயங்கரமா தட்டுற சவுண்ட் கேட்கும். இதை கேட்டு நம்மளோட ஹீரோயினி யார் அது, மரியாதையா சொல்லிட்டா என்னை பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் உங்க கதி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உளறிட்டு இருக்கும்போது ஜியாங் பின்னாடி வட்டமா வந்து சிஸ்டர்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சடனா பயந்து திரும்பும் போது இதை தூக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆமா நீ எப்படி உள்ள வந்த அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் இப்படி, அதாவது எப்பயுமே அவர் திருட்டுத்தனமா வர ஏரியால இருந்து வந்திருப்பாரு, இந்த பக்கமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ அவசரமா கதவு திறக்க நம்ம ஹீரோட பயங்கரமா பயந்து போய் அந்த சேரெல்லாம் கீழே போட்டுருவாங்க. இவன் ஒருத்தன், ஒரு பக்கம் இவன், ஒரு பக்கம் இவன். உங்களை எதுவும் பேசாத. அது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க என்னதான் நடக்குது, யாராச்சும் ஒருத்தர் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ ஃப்ரெண்டும் அங்கிருந்து போயிருவாங்க. இவனுங்க நம்மளை முட்டாளாக்குறதுக்குன்னே வந்திருக்கானுங்க. ஏய் உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன், எதுவுமே காதுல விழாத மாதிரி நடந்துக்கிறானுங்க பாருங்க. சரி சொல்லுங்க, எங்க போயிருந்தீங்க? முதல்ல இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணணும். எப்படி ஓப்பன் பண்றது அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருக்கும் போது அதை பார்த்த ஹீரோயினி, இது விசித்திரமான ஒரு பாக்ஸா இருக்கு, இது ஹெங்கிக்கு கொடுத்தா விளையாட நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. உன்னால திறக்க முடியல என்கிட்ட கொடு. நீ சும்மாவே இருக்க மாட்டியடா. சிஸ்டர்லா என்ன கொஞ்ச நாளா நீங்க என்னையே டார்கெட் பண்ணி ஏதாவது திட்டிகிட்டே இருக்கீங்க, அப்படி என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ பாக்ஸை திறக்கலாம் ஒரு திறமை வேணாமா? அது உங்ககிட்ட இருக்கான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு. இப்போ நான் மட்டும் அதை திறந்துட்டா? நான் அதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஆ இதுக்குள்ள பிட்டர் ஆல்மண்ட் தான் இருக்கு, இதை பாரு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி காமிப்பாரு. அதை நம்மளோட ஹீரோயினி வாங்கி ஸ்மால் பண்ணி பார்ப்பாங்க. இது சைனைடே தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படின்னா நான் கொண்டு வந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட் கேட்பாரு. அதையும் ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இது சைனைடு செய்யறதுக்கான மூலப்பொருள் அப்படின்றது சொல்லுவாங்க. ம் யோசிக்கணும். இப்படி கை வச்சா என்ன அர்த்தம் சிஸ்டர்லாம்? இப்படி வச்சா புதுசாக ஐடியா கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மறுபடியும் யோசிச்சுட்டு அவங்க சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யறதுக்கு ரெடி ஆவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஆள்கிட்ட இருந்து கிடைச்ச சைனை டெஸ்ட் எடுத்து இப்போ வச்சிருக்க பொருளோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் செக் பண்ணி முடிச்சதும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது சைனைடே தான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மும் பண்ணிடுவாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரியே நீங்கள் கொண்டு வந்தது சைனடும், ஜியாங் கொண்டு வந்தது சைனோட மூலப்பொருளும். இப்போ சொல்லுங்க ரெண்டு பேரும் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது உங்கள் புருஷனே கேளுங்க. ம் ருஃபை, நான் உங்ககிட்ட ஒரு ரெண்டு உண்மையை சொல்லணும். ரெண்டா? ஒன்றுனாலே தாங்காது, இதில் ரெண்டு வேறையா? சரி முதல்ல சொல்லுங்க அப்படின்னு உடனே நம்ம ஹீரோனி ஆக்சுவலி நான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது கதவை தொலைச்சிட்டு அம்புகள் பாஞ்சு உள்ளே வந்துட்டு இருக்கோம். அதை பார்த்து நம்மளோட ஹீரோ ஜியாங் நான் வர வரைக்கும் இவ்வளோ சேஃப்டியாக இங்கே பார்த்துக்கோ, வெளியே விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ அவசர அவசரமாக போவார். ஏய் நான் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கத்துறதும் காதில் வாங்காமல் வெளியில் வந்து பார்த்தா சைலண்ட்டாக இருக்கும். நம்ம ஹீரோக்கு இன்னைக்கு ஒரு அதிரடி காத்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். வில்லன்கள் இவருக்கு முன்னாடி தான் சூழ்ந்திருப்பாங்க. உடனே நம்மளோட ஹீரோ அவரோட ஹீரோயிஸ் தான் காமிக்க ஆரம்பிப்பார். ஃபைட்டிங்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்புமே யூனிக்காக இருக்கும். நம்ம ரொமான்ஸ்னு எந்த அளவுக்கு ரசிக்கிறோமோ அதே அளவுக்கு இந்த ஃபைட் சீனுமே சூப்பராக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு டெம்டிங்காக இருக்கும். இன்னைக்கு ஒரு பொடி அப்படின்ற மாதிரி நம்மளோட ஹீரோ பயங்கரமாக சண்டை போடுவார். உங்களுக்கு போர் அடிக்குமேன்றதுனால நான் கொஞ்சம் சீன்ஸ் தான் வச்சுருக்கேன். இந்த ஃபைட்டே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எடுக்கும். நம்மளோட ஹீரோயினி அவருக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அவங்ககிட்ட இருந்து யாராச்சும் உயிரோட போனாதான் அதிசயம். என்ன பேசிட்டு இருக்கா, யாராச்சும் அவரை குத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவனை யாராச்சும் குத்துவாங்க அவனை. நல்ல கதை இது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்ருப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஹீரோ அவரோட சண்டையில் பர்ஃபெக்ஷனை காமிச்சிட்ருப்பாரு.
நம்மளோட ஹீரோயினி ஆஹா இதெல்லாம் சரி வராது, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் முதல்ல அவரை வெளியில போய் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு நீ வந்தாவா வரலனா போ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி வெளியில ஓடுவாங்க. இருங்க நான் சொல்றது கேளுங்க, அங்கே அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் நீ இப்படி தான் பேசிட்டு இருப்ப, இங்கே நில்லு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஓடிடுவாங்க. அவங்க அந்த சேர் எடுத்துட்டு வந்து வில்லன்களை அடிக்கிறதுக்காக கத்திக்கிட்டு ஓடி வரும்போது எல்லாருமே கீழே சரிஞ்சிருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் நம்மளோட ஹீரோவை தாக்கிறதுக்காக கத்தி எடுத்துட்டு ஓடி வர நம்ம ஹீரோயினி பயத்துல அந்த சேரை தூக்கி போட்டு ஆன்னு கத்துவாங்க. என்ன இவன் நம்மளையே அடிக்கிறதுக்கு சேரை தூக்கி போடுறா அப்படின்னு சொல்லி ஹீரோ ஷாக் ஆகி நகர்ந்து போக அந்த சேரு நம்ம ஹீரோவை அடிக்க வந்த வில்லன் மேலே பட்டு வில்லன் கீழே விழுந்துருவான். உடனே நம்மளோட ஹீரோ அவனை அசையாத மாதிரி கத்தி வச்சு உன்னை யார் அமிச்சாங்களோ அந்த வில்லங்கிட்ட போய் சொல்லு, கூடி சீக்கிரமே ப்ரூஃபோடு வரேன்னும், என் ஒய்ஃப் மேலே இதுக்கப்புறம் ஒரு கீறல் பட்டாலும் உங்களை உயிரோட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி அவனை அனுப்புவார். சிஸ்டர்ல தக்க சமயத்தில் சேரை தூக்கி போட்டு என் பிரதரை காப்பாற்றிட்டீங்க, வெரி குட். ஆ பாஸ், உங்களோட ப்ரொடக்ட்டுக்கு நான் நிறைய பீப்புள் இங்கே நிறுத்துவா அப்படின்னு சொல்லி பணியாள் கேட்பா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீ கவனம் செலுத்தினா போதும், இந்த விஷயத்தில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணியாள நம்மளோட ஹீரோ அமுச்சு விட்டு அவர் உள்ளே வருவார். நம்ம ஹீரோயின் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, யாரா இருக்கும், யார் இந்த கொலையாளிங்கெல்லாம், எதுக்கு உங்களை கொல்ல வராங்க, இங்கே என்ன நடக்குது, ஏதாச்சும் சொல்லி தொலைங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது வந்து நான் உன்கிட்ட முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதை பற்றி இப்போ பேசலாமா? என்ன இவன் ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்கிறான். சரி சொல்லு. நைட் ஹீரோன்ற பேரில் சுற்றிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, நான் தான். என்னது நீயா? என் ஃபேமிலிக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக என் அண்ணன் கேஸை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் அதை போட்டேன். ஐயோ, அப்படின்னா உன் தங்கச்சியோட நிலைமை, நீ என்ன உன் தங்கச்சி யாரு, அப்போ ஜியாங் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஜியாங்கும் தான், ஒரு டைமில் எனக்கு வேலை இருந்தால் அதை அவன் போடுவான், ஸோ நாங்கள் எங்களோட வேஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டோன்ற மாதிரி சொல்வார். அதுவும் இல்லாமல் அன்னைக்கு அவன் வேஷத்தை கலைக்கும் போது தான் எங்கள் ரெண்டு பேரையும் நீ ஒன்றா பார்த்து தப்பாக நினச்சிட்ட. ஓ அப்படின்னா சாங்லி லவ் பண்ணுறது ஜியாங்க தான், ரைட்? டேய், எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுடா, நீ ஏன் அமைதியாகவே இருக்க? அவன் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? என்ன கேள்வி இது? அவன் இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு போயிடுச்சா? இங்கே பாரு ஜியாங், சொதப்புனா அவ்வளோதான், அவனை மாதிரி தான் இருக்கணும். ஆனால் நீ அவனை மாதிரி தான் இருக்க. ஏன் அப்படின்னா நானா வந்து ஒத்துக்க மாட்டியா? உன்கிட்ட எதுவோ அவனை மாதிரியே இருக்கு. நானே அவன் தானே. இப்போ என்ன உனக்கு டவுட்டு? ம், முதல்ல நீ எழுந்திரி, மேலே எழுந்திரி. எதுக்கு? ஏ என்னை கட்டிப்பிடி. ஆ, என்னை கட்டிப்புடி. என்ன வளர்ற? ஐயோ சொன்னால் கேட்க மாட்டேன், முதல்ல என்னை கட்டி புடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாங்லியே கையை இழுத்து அவங்க ஹக் பண்ணிப்பாங்க.
ஹக்கும் ஒரே மாதிரி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, ஸ்மெல்லும் அப்படியே தான் இருக்குது, இவனும் அவனும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ஒய், இதில் ஏதோ தப்பு இருக்குது. சரி என்னவோ இருந்துட்டு போட்டோம், முதல்ல நீ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வா. ஆ ஏன் அந்த ட்ரெஸ்ஸில் வந்தால் தான் உங்கள் அம்மா ஒத்துப்பாங்களா? நான் அப்படியே ஒத்துக்கிட்டு என்ன செய்வேன்? அது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். சரி என்னமோ பண்ணி தொலை, நாளைக்கு மறந்துடுறதா, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன். ஆ ஆ சுங்கி, இந்த கேஸ் விஷயமா நான் டிபார்ட்மெண்ட்லேயே தங்க வேண்டியது வரும், அதனால ரூஃபைக்கு பாதுகாப்பு வேணும். ஸோ அஞ்சு நாள் நீங்கள் என் கூட வந்து தங்கணும். ஆ அஞ்சு நாள் அப்போ யாரை பார்க்கலாம் கண்டிப்பாக. இதை கொஞ்சம் உங்கள் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருங்க, நான் போய் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்கிறேன். நன்றி. கண்ட கரும்பத்தெல்லாம் கொடுத்து இதை குடி அதை குடி டார்ச்சர் பண்ணுறா. நானாச்சு குடிப்பனாச்சு. ஐயோ என் பொண்டாட்டி சவுண்டு. என்னங்க என்னங்க பிஸியாக குடிக்கிற மாதிரி நடிக்க வேண்டாம். என்னம்மா நான் குடிச்சிட்டு இருக்கும்போது இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறேன்? அது இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் சொல்ல வந்தேன். இந்த வீட்டில் எல்லாரும் பிஸி ஆகிட்டாங்க. ஜாங்லி ஜாங் பின்னாடி சுற்றிட்டு இருக்கா, ருஃபை என் குழந்தை பின்னாடி சுற்றிட்டு இருக்கா. யார் எங்கே வேணால் சுற்றிட்டு போட்டோண்டி, உனக்கு என்னடி பிரச்சனை? உனக்கு என்னையா பிரச்சனை? என் ஃபீலிங்ஸ் தான் நீ கண்டுக்கவே மாட்டுறியே, அதுக்கு தான் இந்த கருமத்தெல்லாம் கொடுத்து குடிக்க சொல்லியிருக்கியே. நான் டெய்லியும் கரெக்டாக குடிச்சிட்ருக்கேன் தெரியுமா? நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்யறதுனால கொஞ்சம் நேரம் நான் கிரிக்கெட் அந்த பொம்மைங்களை வச்சு விளையாடுவா ப்ளீஸ். சரி போங்க. ஹை என் பொண்டாட்டி சமைச்சிட்டா. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. ஐயோ அவர் சாப்பிடாம விட்ட மருந்து கீழே விழுந்துரும் அப்படின்னா என்னை ஏமாத்திட்டு இருக்கியா? ஐயோ நான் இல்லை, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. நில்லையா நில்லு, எனக்கு குழந்தை கொடுப்பேன்னு பார்த்தா நீ குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கியோ? உன்னை இன்னைக்கு உண்டு இல்லை நாக்கல, அவ்வளோதான் நில்லையா அப்படின்ற மாதிரி கத்திட்டு போவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.